Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். ரகசிய வருகை முடிந்த பிறகு அந்த ஏழு வருடம் பரலோகத்தில் என்ன நடக்கும், இந்த பூமியில என்ன நடக்கும் என்பதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது பரலோகத்தில் என்ன நடக்கிறது என்று இன்று பார்ப்போம். பூமியில என்ன நடக்கிறது என்று நாளை தினத்துல நம்ம அதை ஆராய்ச்சி செய்வோம். பரலோகத்துல என்ன நடக்கிறது? ரகசிய வருகை முடிந்த உடனே கர்த்தர் என்ன செய்வாராம்? பரலோக ராஜ்யத்துக்குள்ள போன உடனே சில சம்பவங்கள் நடக்கும். அதை நீங்க மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தை நீங்க எடுத்துக்கொண்டால் அதிலிருந்து சில வசனங்களை உங்களால வாசித்து அந்த அதிகாரம் முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியும். முதலாவது போன உடனே தனக்காக ஆயத்தமா இருந்த அந்த பரலோக ராஜ்யம் கதவை திறந்து என்ன பண்ணுமோ, தூதர்கள் எல்லாம் வரவேற்கிற ஒரு தருணம் தான் இந்த கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே உள்ளே வாரும் என்று சொன்னது போல எல்லா பரிசுத்தவான்களையும் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்ட அத்தனை பேரையுமே என்ன பண்ணுவாராம், பரலோக ராஜ்யத்துல வச்சு அவங்களோடு கூட மணவாட்டியை சேர்த்து கொண்டு மணவாளன் இணைந்து திருமண காரியத்தை முடிப்பார். இதற்காக தானே இத்தனை வருடங்களாக கர்த்தர் காத்து கொண்டிருந்தார். முதலாவது திருமணம் நடக்கும். இரண்டாவது அவருடைய பந்தி விசாரிப்பு நடக்கும். எந்த கல்யாணத்துல நம்ம இந்த உலகத்திலேயே சரி, எந்த கல்யாணத்துக்கு போனாலும் முதல்ல என்ன நடக்குது? அந்த மணவாளனும் மணவாட்டியும் இணைந்த பிறகு பந்தி பரிமாறப்படுகிறது. அது போல அந்த இடத்துல என்ன பண்ணப்படுகிறது? பந்தி பரிமாறப்படுகிறது. எல்லாருக்கும் ஒரு பெரிய விருந்து ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது தூதர்கள் நிமித்தம். அங்க உட்கார்ந்து இருக்கிற எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, அங்க போன எல்லாருமே பந்தியில கலந்து கொண்டு எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசித்து அங்க கொண்டாடுவாங்களாம், அந்த திருமணத்தை கொண்டாடுவாங்களாம். இந்த ரெண்டு காரியம் அங்க நடக்கும், மகிழ்ந்து கொண்டாடி எல்லாமே நடக்கும். ஆனா இந்த ஏழு வருடம் வித்தியாசம் இருக்கிறது. இந்த ஏழு வருடம் என்னன்னா, பரலோகத்திற்கு ஏழு வருடம் ஏழு நாள் மாதிரி, இந்த பூலோகத்துக்கு ஏழு வருடம் ஏழு வருடம் மாதிரி அப்படிதான் இருக்க போகிறது. சரியா? அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ள போனோன்னு முதல்ல திருமணம் நடந்தது, பந்தி விசாரிப்பு முடிந்தது. மூன்றாவது நம்ம பார்க்கும் பொழுது சில காரியங்கள் நியாய தீர்ப்பு நடக்கிறதுக்கான காரியங்கள். அந்த நியாய தீர்ப்பு நடக்கிறதுக்கு முன்பதாக என்ன பண்றாங்க, அந்த போன அந்த ஜனங்களை எல்லாரையும் பார்த்து பிதாவாகிய தேவன் ஒரு காரியத்தை கேட்பார். என்ன கேட்பார்னா, நான் உங்களை பூலோகத்துல ஒரு நோக்கத்தோடு ஒரு திட்டத்தோடு தெரிந்து கொண்டேன், அதை நான் உங்களிடத்துல கேட்க போறேன். நான் உனக்கு அதை இங்க போட்டிருக்கு இல்லையா, நான் ஐந்து தாளந்து இரண்டு தாளந்து ஒரு தாளந்து, இது நான் இந்த பூ பூலோகத்துல விடும்போது உங்களுக்கென்று சில காரியங்களை ஒப்புவித்து வந்தேன். உங்களுக்கென்று சில கா உங்க உங்க மேல நம்பிக்கை வைத்து உனக்கு ஒரு சபையை கொடுத்தேன், உனக்கு ஒரு சுவிசேஷ ஊழியத்தை கொடுத்தேன், நீ உனக்கு ஒரு மிஷினரி ஊழியத்தை கொடுத்தேன், ஆஹ் உனக்கு ஒரு ஜெப ஊழியத்தை கொடுத்தேன், நீ அதுல எப்படி இருந்த, நீ எப்படி செஞ்ச, நான் உன்னிடத்துல கொடுத்ததை நீ அப்படியே எனக்காக ஆத்துமாக்களை சம்பாதித்து கொண்டு வந்தாயா, எனக்காக நீ வந்து அந்த மந்தைய சபை மக்களை சரியாக மேய்த்து என்னிடத்திற்கு நீங்க அழைத்து கொண்டு வந்தாயா என்று அது ஊழியக்காரரா இருந்தாலும் சரி, ஒரு எந்த ஒரு மனிதனா இருந்தாலும் ஒரு நோக்கம் இல்லாம எந்த மனிதனையும் கர்த்தர் இந்த உலகத்துல வைக்கவில்லை. எல்லா மனிதரிடத்திலும் கேள்வி கேட்பார். நான் உனக்கு இந்த உலகத்துல விடும்போது உன் மேல இந்த ஒரு திட்டத்தை வைத்து தான் உன்னை அந்த உலகத்துல வைத்தேன், அதை நீ செய்து முடித்தியா என்று சொல்லி கர்த்தர் நம்மளிடத்துல முதலாவது கேட்பார். ரெண்டாவது நம்ம பார்க்கும் பொழுது இந்த இடத்துல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு அந்த ஊழியக்காரர்களை வைத்து தூதர்களை வைத்து வெள்ளரியா வெள்ளாடுகள் செம்மறி ஆடுகள் இந்த ரெண்டு ஆடுகளை இரண்டாக பிரிப்பார். இந்த செம்மறி ஆடுகள் எதை குறிக்கிறதுனா பரிசுத்தமானது, அதாவது கர்த்தருக்காகவே வாழ்ந்து கர்த்தருக்காகவே மரித்து கர்த்தருக்காகவே எல்லாவற்றையும் பரிசுத்தமாய் செய்து தேவ சித்தத்தை செய்து முடித்தவர்கள், தேவனுடைய கட்டளையின்படி செவி கொடுத்து வாழ்ந்தவர்கள் செம்மறி ஆடை குறிக்கிறது. இந்த வெள்ளாடு இந்த உலகத்தார் சொல்லுவாங்க அது ஒரு திருட்டாடுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிற மாதிரி அந்த வெள்ளாடு எதுக்கு பிரிக்கப்படுதுன்னா அவங்க வந்து எப்படிப்பட்டவங்கன்னா கொஞ்சம் உலக பிரகாரமா கொஞ்சம் ஆண்டவருக்குள்ள கிறிஸ்தவங்க தான் தேவனுக்கும் வாழ்ந்தாங்க உலகத்துக்கும் வாழ்ந்தாங்க. அவங்க கிட்டயும் ஆண்டவர் வந்து என்ன கேட்கிறாரு, பிரிச்சு வச்சுட்டு அவங்கள பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. இந்த இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முழுவதுமா நீங்க வாஸ்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த செம்மறி ஆடுகள் தமது வலது பக்கத்திலும் வெள்ளாடுகளை தமது இடது பக்கத்திலும் பிரித்தார்னு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்துல சொ சொல்லப்பட்டிருக்கு. முப்பத்தி நான்காவது வசனம் பாருங்க. அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள் என்று வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து நீங்க அதை சுதந்திரித்துக் கொள்ளுங்க, உங்களுக்காக தான் காத்து கொண்டிருந்தது என்று சொல்லி கர்த்தர் என்ன பண்ணுவாராம், அவர்களை பார்த்து அழைப்பாராம். அழகாய் ஒரு அழைப்பு கொடுப்பார் அவர்களுக்கு. அப்புறம் இன்னொருத்தரை பார்த்து கேட்பாராம். என்ன கேட்பாராம், ஆஹ் அவங்க கிட்ட சொல்வாரு, வலது பக்கத்துல இருந்தவங்களை பார்த்து சொல்வார், இந்த இந்த கேள்விகள் எல்லாம் பரலோகத்துல உண்டு, இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருவேளை இது வரைக்கும் செய்யாம இருந்தா கூட இப்ப நீங்க செய்ய ஆரம்பிங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்கள பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. நான் பசியா இருந்தேன், எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்க. நான் வியாதியா இருந்தேன், என்னை விசாரிச்சிங்க. நான் சிறையிருப்புல இருந்தேன், என்னை வந்து பார்க்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஆசீர்வதித்து அவருடைய நித்திய ராஜ்யத்துக்குள்ள வலது பக்கத்துல நிக்கிறவங்கள பார்த்து நிப்பாரு. இடது பக்கத்துல பிரிச்சு விட்டாங்க பாத்தீங்களா அந்த வெள்ளாடுகள், அவங்கள பார்த்து கேட்பாராம், நான் பசியா இருந்தேன், என்னை நீங்க எனக்கு வந்து சாப்பாடு கொடுக்கல. நான் வியாதியா இருந்தேன், என்னை நீங்க பார்க்கவும் வரல, நீங்க என்னை விசாரிக்கவும் வரல. நான் சிறைப்பட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கடந்தேன், ஆனா நீங்க என்னை என்னன்னு கூட கண்டுக்கல, என்னை ஒதுக்கி வைக்கல. இது எதை குறிக்கிறதுனா, இன்னொரு இடத்துல வேத வசனம் சொல்லுகிறது, இந்த சிறியரில் எதை செய்தீர்களோ அது எனக்கே செய்தீர்கள் என்று. இந்த உலகத்துல ஏழைகளை, அனாதைகளை, திக்கற்றவர்களை, அதாவது வந்து தானங்கள், தர்மங்கள், இதை வந்து கர்த்தர் மிகவும் பிரியப்படுகிறார். இந்த சிறிய சிறியவங்கன்னா யாரு? ஏழைங்க, கைவிடப்பட்டவங்க, ஒதுக்கப்பட்டவங்க, ஒன்றும் இல்லாதவங்க, அனாதைகள், இப்படிப்பட்டவர்களே நம்ம பார்த்து பார்த்து கணக்கு பார்க்காம, நான் இவ்வளவு கொடுத்தேன் அவ்வளவு கொடுக்க பார்த்து பார்த்து செஞ்சு கணக்கு காட்டாம, உலகத்துக்கு கணக்கு காட்டாம ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நிறைய நன்மைகளை செய்வாங்க. அதை அப்படியே வாட்ஸ்அப்ல எடுத்து நான் பாத்தீங்களா, நான் இத்தனை பேருக்கு சாப்பாடு போட்டேன், அந்த பூலோகத்திலே அவனோட பலன் முடிந்து போகிறது. இந்த வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது. அதுக்கு பேரு தான் தான தர்மம். அதுதான் வந்து என்ன பண்ணுமா, பரலோகத்துல உனக்கு பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கும். அதுதான் உன்னை செம்மறியாட பிரிக்கிறதுக்கு ஒரு உதவியா இருக்கும். அப்போ ஆண்டவர் என்ன பண்ணாரு, அந்த வெள்ளாடுகளை பார்த்து, நான் பசியா இருந்தேன், அந்த எதுவுமே நீங்க பண்ணலையே அப்படின்னு சொல்லி கேட்பாரு. நான் வேலை செய்யற இடத்துல ஒரு தாத்தா இருந்தாரு. அந்த தாத்தா அடிக்கடி வந்து வந்து என்கிட்ட பணம் கேட்டுட்டே இருப்பாரு. ஒரு நாள் வந்து அவர் கொஞ்சம் அதிகமா கேட்டாரு, நான் கொடுக்கல. அப்போ என்கிட்ட பணமும் இல்லை. நான் உடனே என்ன சொன்னேன், சாயந்தரமா வாங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்குள்ள அவர் என்ன பண்ணாரு, வெளியே உட்காந்துக்கிட்டு போற வரவங்க கிட்ட அந்த பொண்ணுகிட்ட நான் காசு கேட்டேன், எனக்கு தரவே இல்லைன்னு சொல்லிட்டு குறை சொல்ல ஆரம்பிச்சாரு. அதனால நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் கோவமா பேசிட்டேன். அவர் திரும்பி என்னை பார்க்க வரும்போது கொஞ்சம் கோவமா பேசிட்டேன். பேசின உடனே எனக்கு உள்ள வந்த உடனே எனக்கு மனசே கேட்கல. மனசு ரொம்ப திக்கு திக்குன்னு ஒரு மாதிரி கொஞ்ச நேரத்துல என் முகம் மாறிடுச்சு கோவமா பேசினதுனால. தாத்தா நீங்க இங்கிருந்து போங்க, எனக்கு உங்களை பார்த்தாலே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டேன். எனக்கு ஆனா நிம்மதியே இல்லை. அவர் சொல்லி திட்டி அமுச்சிட்டேன், நிம்மதியே இல்லை, சமாதானமே இல்லை. என்ன வேலை செஞ்சாலும் அந்த நினைவு என்னை விட்டு போகவே மாட்டேங்குது. அப் உடனே எனக்கு ஒரு வசனம் நினைவுக்கு வருது. என்ன வசனம்னா, இந்த சிறியரில் எதை செஞ்சீங்களோ அதை எனக்கு செஞ்சீங்கன்னு வசனம் சொல்லுதே. ஒருவேளை க நான் இதை செஞ்சது உடனே கர்த்தரை கேட்டு கோவப்பட்டிருந்தா என்ன பண்றது? கர்த்தர் இதை நிமித்தம் நம்மளை கோவப்படுவாரே, நம்மளை வெறுத்துருவாரே, நம்ம நாம் நம்ம இது நிமித்தம் துக்கப்படுவாரே சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு ஏதோ ஒரு ஞாபகத்துல ஒரு ஒரு இது நான் ஆன் பண்றேன். முதல் வந்த வசனம் என்ன தெரியுமா? இந்த சிறியரில் எதை செய்தீர்களோ அது எனக்கே செய்தீர்கள் என்று அந்த வசனம் நான் என்ன மனசுல நினைச்சேனோ அது அப்படி அப்படி அந்த வசனம் முழுவதுமாக எனக்கு முன்பாக வந்து நின்றது. எனக்கு உடனே அழுகதான் வந்தது. உடனே ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டேன். ஆண்டவர் எனக்கு உணர்த்ததுன்னு என்ன என்ன தெரியுமா? அந்த தாத்தா பிச்சை எடுக்கிறவரா இருந்தாலும் பரவாயில்ல, அவர் யாரா இருந்தாலும் பரவாயில்ல, நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்கறத விட முதல்ல அவர்கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொன்னாரு. சரி, அன்னைக்கு நான் பார்த்தேன் அவர் வரல. அடுத்த நாள் தானாகவே இந்த பக்கம் போனாரு, கிட்ட வந்தாரு. நான் கூப்பிட்டு, தாத்தா நான் ஏதோ கோவத்துல இருந்து பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போயிட்டு நான் அவருக்கு கை கொடுத்து மன்னிப்பு கேட்டேன். அந்த தாத்தா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு நான் உள்ள வந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு எல்லை இல்லாத சமாதானம் வந்துச்சு. பாருங்க, இதுதான் தேவன் பிரியப்படுகிற தேவனா இருக்கிற சின்ன அந்த சிறியர்கள், ஏழைகள், அவங்கள நம்ம திட்டினாலும் அவங்கள விசாரியாமல் போனாலும் அவங்களுக்கு நம்ம எந்த விதமான இதுவும் செய்யலைனாலும் நம்ம தீங்கு செஞ்சாலும் பரலோக தேவனை அது தொடுது, நன்மை செஞ்சாலும் அது பரலோக தேவனை தொடுது. எனவே தேவ பிள்ளைகளே, பரலோக ராஜ்யத்துல இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குது. நீங்க செம்மறியாடா இருக்க விரும்புறீங்களா, வெள்ளாடா இருக்க விரும்புறீங்களா? இது வந்து எதை குறிக்கிறதுனா நியாய தீர்ப்பை குறிக்கிறது. முதல்ல திருமணம் நடந்தது, அப்புறம் பந்தி விசாரிப்பு நடந்தது, அடுத்தது வெவ்வேறாக பிரித்து என்ன பண்ணாரு, நியாயம் தீர்த்தாரு. நான் உனக்கு இதெல்லாம் சொன்னேன், நீ இதெல்லாம் என்னை செய்யல, என்னை விசாரிக்கல, என்னை பார்க்கல, என்னை நீ கவனிக்கல, என்னை ஒதுக்கி வச்சுட்ட, நீ உனக்காக தான் வாழ்ந்த, சுயநலமா வாழ்ந்த, எனக்காக வாழலைன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லி பிரித்து செம்மறி ஆடுகளை நித்திய ஜீவனை சுதந்திரிக்கவும் வெள்ளாடுகளை அழுகையும் பற்கடிப்பும் உள்ள இடத்துக்கு தண்டிக்கவும் அனுப்புகிறார் என்று நம்ம பார்க்கிறோம். நியாய தீர்ப்பு முடிகிறது. பரலோகத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கிறது. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க உங்களை சுதாரித்துக் கொள்ளுங்கள். ஏழைகள் இடத்துல நீங்க எப்படி நடந்து கொள்ளுங்கிறீங்க? பரலோக ராஜ்யத்துல நம்ம ரகசிய வருகையில போறது மாத்திரமல்ல, நியாய தீர்ப்புல கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்பதையும் உணர்ந்து ஒரு நாள் நியாயத்துல கொண்டு வந்து நிறுத்துவார் என்று பிரசங்கில சொல்லப்பட்டிருக்கிறது. உணர்ந்து செயல்படுங்க. ஏழைகளையோ திக்கற்றவர்களையோ அற்பமா எண்ணாதிருங்க. அவங்களுக்கு உதவி செய்யுங்க. கூடுமானால் அவங்க எல்லாருக்கும் நன்மை செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். அப்பா, இந்த ரகசிய வருகைக்கு பிறகு பரலோகத்துல இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கிறது. வெறும் சந்தோஷத்துக்குள்ள மாத்திரம் அல்ல, நான் பரலோக ராஜ்யத்துக்கு போயிட்டேங்கிறது மாத்திரமல்ல, அங்க நியாய தீர்ப்புல எனக்கு என்ன மாதிரியான இடம் கிடைக்கிறது, வலது பக்கமா இடது பக்கமா நான் எந்த இடத்துல நிக்கிறேன் என்பதை பூலோகத்துல இருக்கிற இவர்கள் தான் தன்னுடைய கிரியைகள் நிமித்தம் அப்பா அவங்க நிதானிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. அநேகரோட பேசும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.